என் தமிழ்ச் சமூகம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு சமூகமாக நீங்கள் இருக்க வேண்டும். கலையை கலையாக பார்க்க வேண்டும், நடிகரை நடிகராக பார்க்க வேண்டும். அவருடைய சிறந்த படங்களை பாராட்டுங்கள், ஊக்குவியுங்கள். அதை தவிர்த்து விட்டு பாலபிஷேகம் செய்வது, நீங்க எத்தனையோ மருத்துவமனைகள்ல ஒரு லிட்டர் பால் இல்லாம குழந்தைகள் அவஸ்தைப்படுறாங்க. ஆயிரம் லிட்டர்ல போய் பாலபிஷேகம் செய்வது, கட் அவுட்டுக்கு பாலபிஷேகம் செய்வது, இது போன்ற மோசமான பண்பாட்டு சீரழிவுகளை செய்யாதீர்கள். இது தமிழ் சமூகத்தினுடைய மரபில் இல்லாத ஒரு விடயத்தை இங்கு சினிமா துறையில் புகுத்துகிறீர்கள். இது புகுத்தாதீர்கள்.
கோயிலாக மாற்றிட்டாங்க.
வருஷத்துக்கு அப்புறம் அந்த நாயகனை வந்து அதே காஸ்டியூம்ல எப்படி வந்து மும்பையில நம்ம வந்து அந்த பீச் ஓரமா அந்த பறவைகள் பறக்கும் போது எப்படி கமல் சார் பார்த்தோமோ அப்படியே கொண்டு வந்திருக்காருங்க. அது ஒரு பெரிய ட்ரீட் தான் எல்லாருக்குமே. ஸோ கண்டிப்பா ஓவரால் எல்லா ஆடியன்ஸுமே என்ஜாய் பண்ணுவீங்க. டெஃபினட்டா super duper hit, mass hit தான். ஸோ தமிழா திரையரங்கம் என்னோட ஃபேவரட் தேட்டர். தம்பியோட வந்து நான் இன்னைக்கு பேப்பர் சூற விட்டு வெடி வெடிச்சு, இதுக்கப்புறம் பாலாபிஷேகம் இருக்கு, ஆரத்தி இருக்கு. அதை முடிச்சுட்டு தான் நான் அடுத்த தேட்டருக்கு போக போறேன். ஸோ எல்லாருமே அங்கே ஃபிளெக்ஸ்.
என் தமிழ்ச் சமூகம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு சமூகமாக நீங்கள் இருக்க வேண்டும். கலையை கலையாக பார்க்க வேண்டும், நடிகரை நடிகராக பார்க்க வேண்டும். அவருடைய சிறந்த படங்களை பாராட்டுங்கள், ஊக்குவியுங்கள். அதை தவிர்த்து விட்டு பாலபிஷேகம் செய்வது, நீங்க எத்தனையோ மருத்துவமனைகள்ல ஒரு லிட்டர் பால் இல்லாம குழந்தைகள் அவஸ்தைப்படுறாங்க. ஆயிரம் லிட்டர்ல போய் பாலபிஷேகம் செய்வது, கட் அவுட்டுக்கு பாலபிஷேகம் செய்வது, இது போன்ற மோசமான பண்பாட்டு சீரழிவுகளை செய்யாதீர்கள். இது தமிழ் சமூகத்தினுடைய மரபில் இல்லாத ஒரு விடயத்தை இங்கு சினிமா துறையில் புகுத்துகிறீர்கள். இது புகுத்தாதீர்கள்.
கோயிலாக மாற்றிட்டாங்க.
வருஷத்துக்கு அப்புறம் அந்த நாயகனை வந்து அதே காஸ்டியூம்ல எப்படி வந்து மும்பையில நம்ம வந்து அந்த பீச் ஓரமா அந்த பறவைகள் பறக்கும் போது எப்படி கமல் சார் பார்த்தோமோ அப்படியே கொண்டு வந்திருக்காருங்க. அது ஒரு பெரிய ட்ரீட் தான் எல்லாருக்குமே. ஸோ கண்டிப்பா ஓவரால் எல்லா ஆடியன்ஸுமே என்ஜாய் பண்ணுவீங்க. டெஃபினட்டா super duper hit, mass hit தான். ஸோ தமிழா திரையரங்கம் என்னோட ஃபேவரட் தேட்டர். தம்பியோட வந்து நான் இன்னைக்கு பேப்பர் சூற விட்டு வெடி வெடிச்சு, இதுக்கப்புறம் பாலாபிஷேகம் இருக்கு, ஆரத்தி இருக்கு. அதை முடிச்சுட்டு தான் நான் அடுத்த தேட்டருக்கு போக போறேன். ஸோ எல்லாருமே அங்கே ஃபிளெக்ஸ்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.